தமிழ் மக்களுக்கு வணக்கம். வருவார் வருவார் என்று சொல்லப்பட்ட நிலையில் வந்தே விட்டார். யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம டிடிவி தினகரன் தான். நேற்று வரையில் அவரை அவனை இவனை என்று திட்டிக் கொண்ட நானே பார்த்தீங்களா, திரு டிடிவி தினகரன் அவர்களே, நீங்கள் நல்லவர், வல்லவர், நாளும் தெரிந்தவர் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் பார்த்தீங்களா. ஏங்க, இதுதாங்க அரசியல். நம்மை பொறுத்த வரைக்கும் என்ன, தீய சக்தி திமுக அகற்றப்பட வேண்டும். திமுக, திரும்பவும் சொல்கிறேன், மனசில் ஏற்றிக்கோங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன், திமுக ஒரு தீய சக்தி. அந்த தீய சக்தியை அகற்ற வேண்டும் என்றால் எல்லா தரப்பு மக்களும் ஒன்றாகணும். இங்கே கூலி தொழில் செய்வதிலிருந்து ஆரம்பித்து மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கிற வரைக்கும் எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா தான் இந்த தீய சக்தியை அகற்ற முடியும். அப்படி பார்க்கும் பொழுது திரு டிடிவி தினகரன் அவர்கள் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற முடிவை முழுமையாக வரவேற்பதோடு அல்லாமல், இது பாருங்க எவ்வளோ பெரிய புளியை கரைச்சிருக்குன்ட்டு. அதனால் அவசர அவசரமாக என்ன பண்ணுறாங்க திமுக, இங்கேருந்து போய் செத்தக்கிளி வைத்தியலிங்கத்தை கூட்டு வந்து சேர்க்குறாங்க. சேர்த்து நியூஸ் எல்லாத்தையும் அங்கே பரப்ப அங்கே மாற்றுறாங்களாம். அப்படியே நீ அந்த வணங்காத வைத்திய விளங்காத வைத்திய நீயே வச்சுக்க. ஆனால் கேள்வி இங்கே என்னன்னா, இங்கே கூட்டணிகள் எதை பார்த்து, எந்த கட்சியை பார்த்து, கூட்டணியே இல்லைங்க, இவங்கள்ட்ட யார் சேருவாங்க, இவங்க எல்லாம் உடஞ்சி போயிருக்காங்க, திமுக அதிமுக என்கிற அந்த கட்சியே சிதறி போயிருக்கு, யார் யாரோட இருப்பாங்கன்னே தெரியல. இப்படியெல்லாம் பேசப்பட்ட நிலையில் யாரெல்லாம் பிரிந்து போய்விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறார்களோ அவங்க எல்லாருமே ஒன்றா வந்து இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, தாய் வழி வந்த சொந்தங்கள் எல்லாம்னு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திமுக சைடில் தான் மயான அமைதி. ஏன்னா இன்றைக்கி எப்பவும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட்லாம் நடக்கும் பொழுது, அதுவும் அதிமுக பலப்படுகிறது அப்படின்னு ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் நடந்தாலே திமுக சைட்லேருந்து வரக்கூடிய குரல்கள்லாம் திமுக டைரெக்டாக பேசுகிறாங்களோ இல்லையோ, இவங்களுடைய ஆஸ்தான் நல்ல கைகள் இருக்காங்க பாரு கூட்டணிகள், அவங்களையெல்லாம் விட்டு அறிக்கைகள் விட வைப்பாங்க. உதாரணத்திற்கு பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்த பொழுது எதிர்ப்பு தெரிவித்தது பார்த்தீங்கன்னாக்கா திருமாவளவன், அதிமுக காப்பாற்றணும் நம்ம அப்படின்னு. ஏய் நீ இருக்கிறது திமுக கூட, அப்புறம் நாங்கள் யாரோட போனால் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு திருப்பி கேட்டார் எடப்பாடி பழனிசாமி. இருந்தாலும் இவங்களையெல்லாம் கம்யூனிஸ்ட் விட்டு பேச விடுறது, இந்த ராமகிருஷ்ணன் இந்த மாதிரியான நல்ல குண்டி குலுக்கி அலக்கைகள் இருக்கும் இல்லையா, இந்த உண்டி குலுக்கி அலக்கைகளை விட்டு பேச விட்டுறது. அப்புறம் வைகோ, அதுக்கப்புறம் இவ காங்கிரஸ் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, இந்த மாதிரியான ஆட்களை விட்டு அறிக்கை விட விடுறது. இன்றைக்கி பாருங்கள், ஒரு கூட்டணி கட்சி தலைவர் கூட, திமுகவுடைய ஒரு கூட்டணி கட்சி தலைவர் கூட வாய் திறக்கலை. ஏன் திறக்கலை? பேச வேண்டியதானே, சொல்ல வேண்டியது தானே. அதெல்லாம் பலமெல்லாம் கூடலைங்க, அதிமுகவுக்கு பலம் கூடலைன்னு. உண்மையில் என்னென்னா அவங்க உள்ளூர மகிழ்ச்சி அடைகிறார். எவ்வளவுக்கு எவ்வளோ அதிமுக கூட்டணியுடைய பலம் கூடுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடைய பேரம் பேசக்கூடிய அந்த நெகோசியேஷன்னு சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்தில், அந்த பேரம் பேசுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. இன்னைக்கு பாருங்க, விஜய காரணம் காமிச்சு காங்கிரஸ் கழுத்து மேலேயே கத்தி வைக்கிறான்னா, ஒரு தொகுதிக்கு ஐநூறு காங்கிரஸ்காரன் இருப்பானா? ஆனால் இன்றைக்கி நாற்பது தொகுதி கொடு, ஐம்பது தொகுதி கொடு, ஆட்சியில் பங்கு கொடு அப்படின்னு கழுத்து மேலே கத்தி வச்சு கேட்குறானா இல்லையா? இன்னைக்கு வேறு வழியே இல்லாமல் உன் குடும்பத்திலிருந்து, அதாவது இந்த கேடுகெட்ட கருணாநிதி குடும்பத்திலிருந்து இந்த கனிமொழியை டெல்லிக்கு எதுக்கு அனுப்பினீங்க? நீ தான் ராகுல் காந்திக்கு ஸ்வீட் பாக்ஸ்லாம் வாங்கி கொடுப்பியே, ஊட்டி விடுவியே ஸ்வீட்டெல்லாம். நீ இங்கேருந்து ஃபோனை போட வேண்டியது தானே? எப்பா ராகுல் காந்தி, கூட்டணியெல்லாம் நம்ம ஒன்று மண்ணாக பழகிருக்கோம்ப்பா, நீ என் நீ என் தம்பிப்பா, நான் உன்னை பிரதர்ன்ற, நீ என்ன பிரதர்ன்ற, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ட்வீட்டு போட்டுக்கிறோம், அதனால் நீங்கள் வந்து கூட்டணியை முடிவு பண்ணிட்டேன்னு அறிவிப்பான்னு சொல்ல வேண்டியதுதானே? கிரீஷ் சோடங்கர்னு ஒருத்தர், அவர் யாருன்னே தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரியாது, அவர் சொல்லிட்டு போகிறார், அதெல்லாம் அரே பாய் கூட்டணியெல்லாம் இப்போ இல்லை, அதெல்லாம் மேலிடம் முடிவு செய்யும் அப்படின்ட்டு. அப்போ என்ன அர்த்தம்? திமுகவுக்கும் சேர்த்து மேலிடம் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் தான். இதைத்தான் அவர்கள் சொல்கிறார்கள். வெட்கம், மானம், சூடு, சொரணை இருந்தால் நீ பேசுகிறல்ல, நீ கேட்குறல்ல, அடிமைகளாக போய்விட்டீர்களேன்ட்டு, நீ என்னவா இருக்க? இத்தனைக்கு நீ முதலமைச்சர், அந்த இண்டி கூட்டணியில் ஒட்டி கொண்டிருக்கின்ற ஒரு சில தலைவர்களை நீயும் ஒருத்தன் அப்படின்னும் பொழுது, அதுவும் இருபத்தி ரெண்டு எம்பிக்களை வச்சிருக்க, சொலையாக வச்சிருக்க அப்படின்னும் பொழுது உன்னையே மதிக்க மாட்டேங்கிறாங்களே, நாங்கள் மேலிடம் முடிவு செய்யுன்றாங்களே. இன்னி வரைக்கும் கூட்டணி உறுதியாகிவிட்டது திமுகவுடன் என்று காங்கிரஸ் சொல்ல தயாரா? கூட்டணி உறுதியாகிவிட்டது திமுகவுடன் என்று சொல்ல விடுதலை சிறுத்தைகள் தயாரா? கம்யூனிஸ்ட் தயாரா? கேவலம் வைகோ தயாரா? யாருமே இன்னும் சொல்லலை, வாயே திறக்கலை. சரியா? இதில் இணைப்பு விழா, இது இந்த விளங்காத வைத்தியோட இணைப்பு விழாவா எங்கே? தஞ்சையில். அதில் இருக்கக்கூடிய வெள்ளமண்டி, இன்னும் இன்னும் ஒன்று தோணாந்துரத்தி, இந்த மாதிரி இந்த விளங்காதது, ஓடி போனது, கண் போன கக்கா, குரல் போன குருவி, இதையெல்லாம் சேர்த்துக்கிறதுக்கு இவர் வந்து ஒரு விழா நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எங்கே அந்த தஞ்சையில் நடத்தப் போகிறாராம் இருபத்தைந்தாம் தேதி விழா. நீ நியாயமாக நடத்த வேண்டியது கூட்டணி பேச்சுவார்த்தை. என்னப்பா ஆச்சு உன் கூட்டணி? கடந்த ஏழு எட்டு மாதங்களாக நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், நாங்கள் சேர்ந்தே இருக்கிறோம். ஸ்டாலின் ஒன்றுக்கு போனால் கூட பதிமூணு பேரும் கூட, பதிமூணு கூட்டணி கட்சி தலைவர்களும் கூடவே சேர்ந்து போவாங்களே, இப்போ என்னாச்சு? அங்கிருந்து தனியரசு கூட பிச்சின்னு வந்துட்டாருன்னு கேள்வி. இதுதான் இவங்க நிலைமை. அப்போது உண்மையில் நம்ம சொல்லக்கூடியது என்ன? ஆரம்பத்தில் நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்? இங்கே பாருங்கள், கூட்டணின்றது தேர்தல் காலத்தில் நடைபெறுவது. எப்போ நான் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு நான் சொல்கிறேனோ, தீர்க்கமாக நான் சொல்கிறேனோ, அப்போது கூட்டணி என்பது தேர்தலுக்காக ஏற்படுத்தப்படுவது தான், கொள்கைகளுக்காக ஏற்படுத்தப்படுவது கிடையாது. தேர்தலில் எனக்கு ஒரு எண்ணிக்கை, உனக்கு ஒரு எண்ணிக்கை, ரெண்டு பேருக்கும் ஒரே இலக்கு. அப்போ இந்த ரெண்டு எண்ணிக்கையும் ஒன்றா சேர்வது தான் கூட்டணி. சரியா? எனக்கும் ஒரே கொள்கை, உனக்கும் ஒரே கொள்கைன்னா நான் எதுக்கு தனி கட்சி, நீ எதுக்கு தனி கட்சி? எல்லாம் ஒரே கட்சியாக இருக்கலாமே.
அப்போது அந்த தேர்தலுக்காக ஒரு உடன்படிக்கை, அதில் குறைந்தபட்ச செயல் திட்டம்னு ஒன்று வைக்கிறோம். இந்த குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ன? இந்த ஒற்றை இலக்குகள் அப்படின்னு வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது பொது இலக்குகள்னு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொது இலக்குகளில் நம்ம இணைந்து பயணிப்போம், அவ்வளவுதான். தேர்தல் முடிஞ்சிருச்சு, எனக்கு அறுதி பெரும்பான்மை கிடைச்சிருச்சு அப்படின்னா நான் ஆட்சி அமைக்கிறேன், தனி பெரும்பான்மையை நான் ஆட்சி அமைக்கிறேன்னா அப்போ நான் ஆளும் கட்சி, நீ எதிர்கட்சி, நீ கூட்டணி கட்சின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா உனக்கு தான் ஆட்சியில் பங்கு கொடுக்கலையே. அப்போ இந்த மாதிரியான ஒரு அரசியல் தான் நியாயமான யதார்த்தமான அரசியல். இந்த யதார்த்தமான அரசியல் இங்கே நடக்குதா? திமுக கூட்டணியில் நடந்திருக்கா? கடந்த ஐந்து ஆண்டுகளில் எடுத்து பாருங்க, இப்படி நடந்திருக்கா? நடக்கலைல்ல. இப்போ அடுத்த கூத்து என்னன்னா, இவர்கள் வந்து விட்டால் வலு சேர்ந்து விடுமா? நீ தானப்பா சொன்னீங்க யாருமே வரல, கடை விரித்தார் கொள்வார் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா? இன்னைக்கு கடையும் விரித்திருக்கிறார், கொள்வதற்கும் ஆட்கள் வந்திருக்கிறார்கள். உன் கடையை திறக்கவே மாட்டேங்கிறிய. நீ திறந்து வச்சிருக்கிற ஒரே கடை டாஸ்மாக் கடை மட்டும்தான், மற்றபடி உன் கூட்டணி கடையை திறக்கலையே. அப்போ ஸ்டாலின் எங்கே? உதவாநிதி எங்கே? நாளைக்கு இவங்களெல்லாம் வந்து பேட்டி கேளுங்க, எங்க இவங்கெல்லாம் போயிட்டாங்களே, இப்போ என்ன சொல்ல போகிறீங்க? கூட்டணி பலமாயிடுச்சே, இப்போ என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு பாருங்க. ஒரு பதிலும் நேரடியான பதில் இருக்காது. அதே மாதிரி கூட்டணி கட்சிகளும் அவர்கள் உண்மையில் மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். திரும்பவும் சொல்கிறேன், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாரும் மகிழ்ச்சி, மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. ஏன்னா நாற்பது தொகுதி அவங்க கேட்பா, நீ கொடுத்தாகணும். அடுத்து கம்யூனிஸ்ட் இரட்டை இலக்கத்தில் கொடுணுமா, ஒவ்வொரு கம்யூனிஸ்ட்டும் மாற்றி மாற்றி இவன் தகர உண்டி அவன் இந்த கொப்பரை உண்டி அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து நிற்பானுங்க. ரெண்டு பேருக்கும் நீ கொடுக்க வேண்டியது தான், சரியா? அடுத்து வைகோ அவர்கிட்ட கேடு அப்படின்னு இல்லை, நீ செந்தில் பாலாஜியை இப்போ வைகோ அவர்கிட்ட கேடு, உனக்காக நடையாக நடந்திருக்க நாலஞ்சு கிலோமீட்டர், எனக்கு நீ கொடு ஒரு பத்து தொகுதி கொடுன்னு கேட்பாப்புல. இப்போ என்ன நடக்க போகுதுன்றத அந்த பக்கம் அப்படியே கேமரா திருப்புங்க, ஸ்டாலினை நோக்கி திருப்புங்கள். இப்பொழுது ஸ்டாலினை நோக்கி கேள்வி கேளுங்கள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க அறிவித்த அந்த மூவாயிரம் ரூபாயை வந்து மக்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. நீங்கள் ஊர்பட்ட கொள்ளை அடித்து வச்சிருக்கே கொடு அப்படின்னு வாங்கி வச்சுக்கிட்டாங்க மக்கள். அதை பெருசாக கொண்டாடவே இல்லை, சரியா? அடுத்தது இவர்களுடைய வெற்று அறிவிப்புகள், அதையும் எவனும் கண்டுக்கல, கொண்டாடவும் இல்லை. மாறாக இந்த பக்கம் அறிவிப்புகள் பேசு பொருளாக மாறி இருக்கிறது. ஏங்க அவர் கொடுப்பாருங்க, அவர் சொன்னாருங்க, இவனுங்க சொன்னதை எதையும் செய்யலைங்க, அவர் சொன்னதை செய்வாருங்க என்ற பேசு பேச்சு பொருள் வர ஆரம்பித்து விட்டது. இதைத்தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்போவுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அண்ணா திமுகவுடைய தொண்டன் அவன் பெரிய ஆரவாரம்லாம் செய்ய மாட்டான். அவன் ஒரு இஸ்திரி கடை வச்சுருப்பான், ஒரு கூலி தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பான்.
இல்லை ஒரு கடையில் ஒரு கடை போட்டு கடை வச்சுக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரியான ஒரு சாமானிய மக்கள் இருக்கக்கூடியவன் தான் அதிமுகவுடைய தொண்டன். பெரிய படாடாவோ ஆறாவாரம்லாம் இருக்காது. அப்படி இருக்கிறவங்களும் இருக்கலாம், ஆனால் அது ரொம்ப கம்மியான ஒரு பர்சன்டேஜ் தான். பெருவாரியானவர்கள் இப்படித்தான். இவர்களை அடையாளப்படுத்தி கொள்ளவே மாட்டார்கள். அதிமுகவுடைய தொண்டன் அவன் அடையாளப்படுத்திக்கவே மாட்டான். அவன் தெரிஞ்சதெல்லாம் ரெண்டே விஷயம்தான், அம்மா, எம்ஜிஆர், இரட்டை இலை, மூணு விஷயம் சொல்லலாம். இவ்வளோதான் அவனுக்கு தெரியும். சரியா? தேர்தல் வரும்பொழுது அந்த நாலு நாட்கள், தேர்தலுக்கு நாலு நாட்கள் இருக்கும்பொழுது அந்த கரவேட்டி எடுத்து கட்டுவான், போய் வேலையை செய்வான். ஓட்டை போட சொல்லி அவனுடைய சுட்டம் சூழலெல்லாம் பேசுவான். கொண்டு வந்து ஓட்டை போட வச்சுருவான். அவனும் ஓட்டு போட்டுருவான். போட்டு அடுத்த நாள் தேர்தல் முடிஞ்ச உடனே வேட்டியை மடித்து வச்சுட்டு திருப்பி அவன் வேலையை பார்க்க போயிடுவான். இதுதான் அதிமுக. அதனால தான் திரும்ப சொல்கிறேன், எப்போவுமே எதையும் எந்த கட்சியையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதுவும் அதிமுக போன்ற கட்சி தமிழகத்தை அதிகப்படியான ஆண்டுகள் ஆண்ட கட்சியாக இருக்கின்ற சூழலில் குறைச்சி மதிப்பிடவே கூடாது. அதில் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு முறையும் இதுதான் நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் இப்படி தாங்க பேசிகிட்டு இருந்தாங்க. செம்மொழி பார்த்தீங்கன்னாக்கா செம்மொழியான தமிழ் மொழியாம் அப்படின்னு சொல்லி இவங்க நடத்தினது எது? இவர் அதிமுக என்ற கட்சியை காணாமல் போய்விட்டது. சொன்னது யார்? அழகிரி. இன்றைக்கி அதே அழகிரிகிட்ட போய் கேள்வி கேட்குறாங்க. அதே அழகிரியிடம் இன்றைக்கு பேட்டி எடுக்கிறாங்க. யார்? அவருடைய சொந்த தம்பி முதலமைச்சர். அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. கேட்குறாங்க கேள்வி, ஏங்க யார் ஜெயிப்பாங்கங்க தேர்தல் வ வரவிருக்குன்னு. என்ன சொல்லணும்? என் தம்பி ஜெயிப்பாருங்க, திமுக சிறப்பான ஆட்சியை கொடுத்துருக்கு, ஸ்டாலின் மீண்டும் முதலமைச்சர் சொல்லணுமா கூடாதா? அவரே என்ன சொல்கிறார் தெரியுமாங்க? யாரோ ஜெயிப்பாங்க யாரோ தோப்பாங்க அப்படின்ட்டு போகிறாரு. அவருக்கே தெரியுது. இந்த வீடியோவை பாருங்க.
இல்ல, இன்னும் மூணு மாதத்துல தேர்தல் எப்படி இருக்கும்? கொஞ்சம் தள்ளுங்க தம்பி, கொஞ்சம் தள்ளுங்க ப்ளீஸ். யாராவது ஒருத்தர் ஜெயிப்பாங்க, யாராவது ஒருத்தர் தோப்பாங்க. ஒரு ஆள் கேளுங்க.
இதுதாங்க இன்னைக்கு கருணாநிதி குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய கருத்து. அப்புறம் தான் எனக்கு உங்களுக்கெல்லாம். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது முடிய போகின்ற ஆட்சி. இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட போகிறது. இவர்களுடைய நேரம், நாட்கள் கூட சொல்ல மாட்டேன், மணி நேரங்கள் எண்ணப்படுகின்றன. இந்த கும்பல் ஒழிய போகிறது, நல்லவை விடிய போகிறது. உண்மையான விடியலை நோக்கி தமிழகம் ஐந்து ஆண்டுகள் இருளுக்கு அப்புறம் செல்லவிருக்கிறது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.